அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அடியார்களே, மோடுமுட்டி மூதேவி மோடி ராஜஸ்தான்ல தேர்தல் பரப்புரையில பிரச்சாரம் செய்யும். என்ன இப்படி மோடு முட்டி அப்படின்னு சொல்லி சொல்றீங்க, மூதேவின்னு சொல்றீங்க அப்படின்னு சொல்லி யாரும் கேட்காதீங்க. உண்மையிலேயே மோடி வந்து ஒரு முட்டாள்தனமான ஒரு நபர் தான். நாட்டுக்கு வேற வழி இல்லாம குரங்கு கையில பூமாலை மாட்டின மாதிரி பிரதமராக ஆயிட்டார். அப்ப அப்படி இருக்கும்போது என்ன சொல்றாரு அப்படின்னா, இன்றைக்கு வந்து அவர் சொல்லக்கூடிய இந்த கருத்து என்பது வந்து நச்சை விதைக்கக்கூடிய ஒரு கருத்தாக இன்றைக்கு மிகப்பெரிய கண்டனங்களுக்குரிய கருத்தாக இன்றைக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. முஸ்லிம்கள் பற்றி தவறான ஒரு கருத்தை காங்கிரஸ் சொன்னதாக என்ன செய்யறாருனாக்கா, இந்துக்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் மதக்கலவரத்தை தூண்டக்கூடிய வகையில் அவருடைய பேச்சுக்கள் அமைந்திருக்கிறது. அது சார்ந்து அவர் என்னவெல்லாம் பேசியிருக்கிறார் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் ஒரு வீடியோவை நீங்க பார்த்துட்டு வந்துருங்க.
कि देश की संपत्ति पर पहला अधिकार मुसलमानों का है। इसका मतलब ये संपत्ति इकट्ठी करके किसको बांटेंगे? जिनके ज्यादा बच्चे हैं उनको बांटेंगे, घुसपैठियों को बांटेंगे। क्या आपकी मेहनत की कमाई का पैसा घुसपैठियों को दिया जाएगा? आपको मंजूर है ये? ये कांग्रेस का मैनिफेस्टो कह रहा है कि वो माताओं बहनों का सोने का हिसाब करेंगे, उसकी जड़ती करेंगे, जानकारी लेंगे और फिर उस संपत्ति को बांट देंगे और उनको बांटेंगे जिनको मनमोहन सिंह जी की सरकार ने कहा था कि संपत्ति पर पहला अधिकार मुसलमानों का है। भाइयों बहनों, ये अर्बन नक्सल की सोच, मेरी माताओं बहनों, ये आपका मंगल सूत्र भी बचने नहीं देंगे, यहां तक जाएंगे बचन।
அப்ப அதுல மோடி என்ன பேசுறாரு அப்படின்னா, இஸ்லாமியர்கள் வந்து ஊடுருவக்காரர்களாம், இஸ்லாமியர்கள் வந்து ஊடுருவக்காரர்கள், அவர்கள் ஊடுருவி இந்த நாட்டுக்குள்ள வந்திருக்கிறாங்க. ஏன்னா இவங்க தானே வந்து நிரந்தரமான குடி, பூர்வ குடிகள். கைபர் கணவாய் வழியாக தவந்து புரண்டு படுத்து வந்தவங்க. நம்மெல்லாம் வந்து பூர்வ குடிகள் கிடையாது, அவங்க தான் பூர்வ குடிகள். நம்மெல்லாம் வந்து பாகிஸ்தான்காரவங்க, பங்களாதேஷ்காரவங்க. இந்த நாட்டுக்கு நம்மெல்லாம் போராடலை. எழுதி கொடுத்துட்டு ஜெயிலில் எழுதி கொடுத்துட்டு மன்னிப்பு கடை எழுதி கொடுத்துட்டு என்ன நம்ம வந்து ஜெயிலில் எல்லாம் கிடையாது, அப்படிலாம் நம்ம ரிலீஸ் ஆக கிடையாது, நாட்டுக்காக நம்ம வந்து ரத்தம் சிந்த கிடையாது. அப்படி இருக்கும்போது இந்த வக்கீலு, வாய்தா ஃபாய்தா இதெல்லாம் வந்து அரபி வார்த்தை கிடையாது. நாட்டை நம்மெல்லாம் கட்டமைக்க கிடையாது. நம்ம தான் ஊடுருவிகள், இவங்கெல்லாம் வந்து ஊக்குருவிகள். ஆமாம், ஆகையால வந்து நம்ம பூர்வ குடிகள் கிடையாது. ஏன்னா அப்படித்தானே அவர் மோடி சொல்றார். அதே மாதிரி என்ன, காங்கிரஸை வந்து நக்சலைட்டுன்னு சொல்லி சொல்றாரு. ஏன்னா இவங்கெல்லாம் தீவிரவாத குரூப் கிடையாது. இவங்கெல்லாம் வந்து குஜராத்தில் எந்த கலவரமும் பண்ணலை, சிசுவை எடுத்து எரிக்கலை, ஏன்னா அதே மாதிரி பில்கிஸ் பானுங்கிற அந்த பெண்ணுடைய குழந்தையை எடுத்து த கல்லில் அடிக்கலை, இவங்கெல்லாம் சம்ஜோதா ரயில் எக்ஸ்பிரஸை போட்டு எரிக்கலை, இந்துக்களே உள்ளே வச்சு எரிக்கலை, பிரக்யா சிங்கிற சாமியார் பிடிபடலை, அசிமானந்தங்கிற சாமியார் பிடிபடலை. இவங்கெல்லாம் யோக்கியர்கள், இவங்கெல்லாம் நக்சலைட்டு தீவிரவாதிகள் கிடையாது. ஆகையால் அவர் அப்படி அந்த வார்த்தையை யூஸ் பண்றார். அதே மாதிரி என்ன அப்படின்னு சொல்லி சொன்னாக்க, இந்துக்களுடைய தாலி அறுக்கவும் அவங்க தயங்க மாட்டாங்களாம். அந்த அளவிற்கு வெறுப்பு பிரச்சாரத்தை விதைத்திருக்கிறார். அவர் என்ன வாசகத்தை யூஸ் பண்றாரு, நம்ம கூட குறை சொல்லிடக்கூடாதுல. இஸ்லாமிய மக்கள் அதிக குழந்தைகளை பெற்றுக்கொள்வதால் காங்கிரஸ் ஆட்சியில் நாட்டின் வருவாய் அவர்களுக்கே அதிகம் பகிர்ந்து கொடுக்கப்படுகிறது. அதாவது இவங்கெல்லாம் இவர் எத்தனாவது பிள்ளைன்னு தெரியல பாவம், அஞ்சாவது பிள்ளைன்னு நினைக்கிறேன் மோடி. அமித்ஷா ஆறாவது பிள்ளைன்னு தெரியல, எத்தனாவது பிள்ளைன்னு தெரியல. இவங்களுடைய தாயாருக்கு எத்தனை புள்ள பொத்துக்கிறாங்கன்னு தெரியல. ஏன்னா யாரு இப்ப அதிகமான புள்ள பெக்குறா இந்த தமிழ்நாட்டில்? ஏற்கனவே நீங்க போட்ட இந்த சட்டத்தினால நாமே குழந்தை நமக்கேன் குழந்தைன்னு ஆயிப்போச்சு. நீங்க போடுற ஜிஎஸ்டி வரினால நாம் இருவர் நமக்கு ஒருவர்ன்று தான் ஆயிப்போச்சு. முன்னாடி நாம் இருவர் நமக்கு இருவர்னு இருந்துச்சு. அப்ப நீங்க பாடாப்படுத்துறதுனால, நீங்க போட்ட வரியினால மக்களினுடைய அந்த உழைப்பை உறிஞ்சி திங்கக்கூடிய அட்டை பூச்சிகளாக நீங்க செயல்படுறதுனால தமிழ்நாட்டில் அப்படி ஆயிப்போச்சு. இன்னொன்னு, வடநாடுகள்ல இந்துக்களும் அதிகமாக பெறாங்க, இஸ்லாமியர்களும் அதிகமாக பெறாங்க. என்னமோ இஸ்லாமியர்கள் மாத்திரம்தான் குழந்தை அதிகமாக பெறுற மாதிரியும், அப்ப இந்துக்கள்லாம் பெறாத மாதிரியும், அப்ப எந்த அளவுக்கு பொய்களை பரப்புகிறார் என்று பாருங்கள். அப்ப இந்துக்களுடைய சொத்தை எடுத்து இஸ்லாமியர்களுக்கு பகிர்ந்து கொடுக்க போறாங்களாம். எண்ணூறு ஆண்டு காலம் முஸ்லிம்களுடைய சொத்து இந்த நாடு, அதை முதல்ல தெரிஞ்சுக்கிறணும். இந்த நாட்டை எண்ணூறு ஆண்டு காலம் இஸ்லாமியர்கள் ஆண்டார்கள். ஆண்ட போது கூட எந்த ஒரு இந்துக்களுடைய சொத்தையும் இஸ்லாமியர்கள் அபகரிக்கவே கிடையாது. மேற்கொண்டு வாரி வாரி கோயில்களுக்கு தான் கொடுத்திருக்கிறாங்க. அப்ப எப்படியான பொய்யை வந்து மோடி பரப்புறாரு பாருங்க. அப்ப இந்துக்களுக்கு வந்து வெறியூட்டி, ஏன்னா இவர் இந்த மாதிரியான பிரச்சாரத்தை தான் பேசுவார் என்று சொல்லி யார் போட்டிருக்கா அப்படின்னா, தொடர் தோல்வியை மறைப்பதற்காக. நல்லா தெரிஞ்சுக்குங்க, இதுக்கு பதிலடியும் கொடுத்துட்டாங்க காங்கிரஸ். தொடர் தோல்வியை மறைப்பதற்காக மோடி இனக்கலவரத்தை தூண்ட வாய்ப்பு என்று சொல்லி பிரிட்டிஷ் வார இதழ் தி எக்கானமிஸ்ட் வந்து எச்சரிக்கை செய்திருக்கிறது. அப்ப நம்ம கிடையாது, இது அவ பேப்பர்ல வந்துருச்சு. இவர் எப்படியான ஒரு பேத்தனமான ஒரு வேலையை பண்றாரு அப்படிங்கிறது பேப்பர்ல வந்துருச்சு. மணி அவர்கள் வந்து கடுமையாக விமர்சனம் பண்ணி பேசியிருக்கிறாரு. அதே மாதிரி முன்னாள் வழக்கறிஞர் கபில் சிபிலும் வந்து இவர் இப்படித்தான் பேசுவாரு, மோடியினுடைய இந்த பேச்சுக்கு வந்து தேர்தல் ஆணையம் தானாக முன் வந்து நடவடிக்கை எடுக்கணும். ஐந்து வருடங்களுக்கு முன்னாடி இந்த மாதிரி தான் பேசினாரு. காங்கிரஸை வந்து எதிர்த்து பேசுறங்கிற பேர்ல என்னத்தையாவது உளறி விட்டுட்டு போயிடுவாரு. மன்மோகன் சிங் மாதிரி, மன்மோகன் சிங் எப்படி வந்து முஸ்லிம்களுக்கு பிரிச்சு கொடுக்கணும்னு சொன்னாராம், அவரு சமநீதியாக சமமாக பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு எல்லாமே வழங்க வேண்டும், அனைத்தும் கிடைக்க வேண்டும் பேசுறாரு.
அந்த வந்து இவர் என்ன சொல்றாரு மேற்கோள் காட்டி, அந்த மாதிரிதான் ராகுல் காந்தியும் வருவாரு. ராகுல் காந்தி சொல்லிட்டாரு, இது வந்து நான் தேர்தல் அறிக்கையில ஏதாவது கொடுத்துருக்கிறோமா? எதுவுமே கொடுக்கல. தோல்வியை மறைப்பதற்காக இந்த மாதிரி எல்லா மக்கள்கிட்டையும் போய் பேசினாத்தான் ஓட்டு கிடைக்கும்னு நினைக்கிறாரு. ஆனா கண்டிப்பாக ஓட்டு வீடு கூட இவருக்கு கிடைக்காது. அப்ப ராஜஸ்தான்ல இவர் இது போன்ற பிரச்சாரத்தில் ஈடுபடுவது என்பது உண்மையிலேயே தேர்தல் ஆணையம் வந்து மௌத்தா போச்சா இல்ல செத்து போச்சா உயிரோட இருக்கான்னு தெரியல, ஜனாசாவாக இருக்கு தேர்தல் ஆணையம். தேர்தல் ஆணையம் யாருக்கு இணக்கமாக செயல்படுகிறது? அப்ப தே முன் தானாக முன் வந்து இதுக்கு வழக்கு தொடரணுமா இல்லையா? ஒரு எஃப்ஐஆராவது போட்டாங்களா இல்லையா? எதிர்கட்சி வந்து கம்ப்ளைண்ட் பண்ணா தான் எடுப்பாங்களா? எதிர்கட்சி வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கிறாங்க, மாற்று கருத்து இல்ல, அனைவரும் கண்டித்திருக்கிறார்கள். இவருடைய இந்த பேச்சு என்பது உண்மையிலேயே இந்த இந்தியாவிலே இதுவரைக்கும் இருந்த எத்தனையோ பிரதமர்களிலேயே இப்படியான ஒரு அடாவடித்தனமான மதக்கலவரத்தை தூண்டும் விதமாக உள்ள பேச்சு என்பது எந்த பிரதமரும் பேசியதே கிடையாது. அப்ப முஸ்லிம்களை கட்டி பிடிக்கிற மாதிரி நடிக்கிறது, தொப்பி போட்டு போய் அப்படியே முஸ்லிம்களோட பள்ளிவாசல்ல போய் அப்படியே கும்பிடு போடுறது, அரபு நாட்டு சேர்க்க போய் கட்டி பிடிக்கிறது, காலில் விழுகிறது, கழுவி கூட குடிப்பாங்க உள்ள இருக்கு மடக்கு மடக்குன்னு, எத்தனை முறை குடிப்பாங்கன்னு நமக்கு தெரியாது. அப்ப அந்த அளவிற்கு என்னமோ இணக்கத்தினுடைய தூண்கள் மாதிரியும் இஸ்லாமியர்களுக்கு இவங்க தான் ரத்தமும் நகமும் சதையும் மாதிரியும் வெளியில ஓட்டு வாங்குறதுக்காக பேசுறது. ஆனா இந்துக்கள்கிட்ட போய் இந்த மாதிரியான பிரச்சாரங்களை பண்றது. அப்ப எப்படியான ஒரு நாசகார வேலையை மோடி செய்து கொண்டிருக்கிறார் என்பதை இன்றைக்கு இந்தியா முழுவதும் நாறிக்கொண்டிருக்கிறது. அவர் பிரதமராக இருப்பதற்கு தகுதியற்ற ஒரு நபராக அவருடைய வாயில அவரே சுனிய வச்சுக்கிறார். அப்ப இவர் இந்த மாதிரியான பேச்சுக்கள் என்பது எந்த ஒரு இந்துவும் ஆதரிக்கவில்லை. இவர் அந்த மேடையில பேசுறாரு, யாராவது ஆதரிக்கிறாங்களா? வெளியே இருந்து பாருங்க, எல்லாருமே கண்டனம் தெரிவிக்கிறார்கள். கண்டிப்பாக இது கண்டிக்கத்தக்கது, இது கண்டனத்திற்குரியது. தேர்தல் ஆணையம் முன் வந்து நடவடிக்கை எடுக்கவில்லை என்று சொன்னால் உண்மையிலேயே இந்த மாதிரியான பேச்சுக்களை இவர் வரிசையாக அவிழ்த்து விட்டு கொண்டே செல்வார். ஆனா இதனால ஒரு பிரயோஜனம் கிடையாது, வேற வழி இல்லை, தோல்வி ஆயிட்டமே அப்படி என்று சொல்லி அவரால் தாங்க முடியல. ஏன்னா ஒருத்தன் சொல்லுவாங்கல்ல, ஒருத்தருக்கு வந்து எந்திரிக்கவே வக்கு இல்லையா, இதுல ஒன்பது பொண்டாட்டி கேக்குதான். அதே மாதிரி பல்லு இல்லாதவன் ஏன் வந்து பக்கடா பத்தி யோசிக்கணும்? பல்லு இருக்கிறவன் பக்கடா சாப்பிட்றேன். நம்ம சொல்லல, ஒரு பெண்மணியே சொல்லியிருக்கிறாங்க, அவங்களும் முஸ்லீம் கிடையாது, இந்து பெண்மணி தான். அப்ப உனக்கு ஏன் அவங்க புள்ள பார்த்துக்கிட்டா உனக்கு ஏன் வலிக்குது என்று சொல்லி மோடி அடி வருடிகளை கேள்வி கேட்கக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு நிலைமை மாறி இருக்கிறது. நீ அடிக்க அடிக்க எதிர்க்க எதிர்க்க இன்னும் இணக்கமாகத்தான் இந்துக்கள் இஸ்லாமியரோடு மாறுவார்களே தவிர வெறுப்பாக ஆக மாட்டார்கள் என்பதை நீங்கள் கண்டிப்பாக உணர்ந்து கொள்ள வேண்டும். சார்ந்து பேசுங்க, கம்ப்ளைண்ட் கொடுங்க, வழக்கு பதிவு செய்யுங்க. நீதிமன்றம் எத்தனையோ விஷயங்களுக்கு முன் வந்து வழக்கு பதிவு செஞ்சிருக்கிறாங்க. இந்த மாதிரி மதக்கலவரத்தை தூண்டும் விதமாக தேர்தல் பிரச்சாரத்துல போய் வந்து பேசுறாரு. உடனடியாக நடவடிக்கை எடுக்கவில்லை என்று சொன்னால் மக்களிடத்திலே இவர் இழிவையும் அழிவையும் தான் சந்திப்பார் என்பதை இதிலிருந்து நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். வாஹிரதவானான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا.
மேலும் பிரகடனம் செய்வீராக, சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது, சின்னமாக அசத்தியம் அழியக்கூடியதே.